வணக்கம் மக்களே. இந்த எந்த சீசன்லேயுமே சரி, இந்த ஃப்ரீஸ் டாஸ்க் அப்படிங்கிறது யாரோ பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ அதெல்லாம் செகண்டரி. பட் அந்த ஃப்ரீஸ் டாஸ்க் அப்படிங்கிறது மட்டும் ஒரு வேறு மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரீஸ் டாஸ்க்குங்கிறது பயங்கரமாக சில விஷயங்களை வந்து சேஞ்ச் பண்ணி விடும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு எமோஷ்னல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அதுதான் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத அந்த ப்ரோமோவில் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடியே வீடியோ போட்டாச்சு, சரிங்களா? இவங்க இவங்க வரப்போகிறாங்க அப்படிங்கிறலாம் முன்னாடி போட்டாச்சு. போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லாம். ஸோ இந்த முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ தீபக் ஃபேமிலி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வீடியோவில் வந்து லைட்டாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ என்னென்னு பார்க்கறது முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல தீபக்கோட மனைவி அண்ட் மகன் இரண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸ் ஆன் ஆகிறதுக்கு முன்னாடியே வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் லெவல்லேருந்து அந்த டாஸ்க் கொடுப்பாங்க. பட் தீபக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் லெவலில் எந்திரிக்கும் போது பெட் காஃபி, ஒரு பெட் காஃபி கொடுத்து விட்டுருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அதை பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, சரிங்களா? நீங்கள் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி தான் வந்து இது பண்ணிட்டு அவர் வந்து நான் என்னால் முடிஞ்ச எஃபோர்ட்லாம் போட்டேன், எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தனியாக உட்காந்து பேசிக்கிட்டாங்க, நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டாங்க. நாங்கள் ஓப்பனாக வந்து தீபக்கோட மனைவி ஒரு நல்ல கிளவர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நல்ல யோசிக்கக்கூடிய ஆள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாருக்குமே எந்த ஒரு இதுவுமே பெருசாக கொடுக்காம எல்லாருமே நல்லா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு போனது. எந்த நெகட்டிவிட்டி பற்றி எதுவுமே பேசலை. எல்லாருமே சூப்பராக பண்ணீங்க, எல்லாருமே நல்லா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசிட்டு, இன்னும் ஜெஃப்ரியெல்லாம் பார்த்து நான்லாம் ஜெஃப்ரியெல்லாம் ஏதாவது கேள்வி கேட்பாங்க, அப்பா ஏன் அடிச்சிங்க அப்போலாம் அவங்க பையன்லாம் கேட்பாப்ல அப்படிலாம் நான் எதிர்பார்த்தேன். அப்படி கேட்கலனா கூட கொஞ்சம் ஏதாவது முகத்துலையாவது காட்டுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதுவுமே காட்டாமல் ஜெஃப்ரி மாதிரி ஒரு பையனை நான் வளர்த்துட்டேன் அப்படின்னா எனக்கு பெருமை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. அதேமாதிரி அவங்க பையன், அப்பா எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது, ஸோ நீங்கள் சூப்பராக விளாட்றீங்க, நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜுக்கு ஒருத்தான ஒரு ஆள் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அந்த இதை வந்து முடிச்சிருக்காப்புல அப்படி தான் சொல்லணும். ஸோ இதான் எங்கள் ஃபேமிலியில் வந்து நடந்துச்சு. ஸோ டீட்டெயில் வீடியோ இதுக்கு முன்னாடி நான் தெளிவாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து யார் ஃபேமிலி வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கிறத எனக்கு கமெண்ட் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்த ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா என் முதலடி நீ அம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டை போட்டு மஞ்சரி சன் உள்ளே வருவார் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ செகண்ட் ப்ரோமோ அநேகமாக மஞ்சரி ஃபேமிலியிலேருந்து மஞ்சரி குழந்தை மட்டும் வரப்போகுது வீட்டுக்குள்ளே, சரிங்களா? மஞ்சரி குழந்தை மட்டும் வந்தால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் மஞ்சரி குழந்தை மட்டும் தான் வந்திருக்கதா சொல்கிறாங்க. மஞ்சரி குழந்தை மட்டும் வீட்டுக்குள்ளே வந்தால் மஞ்சரிக்கான என்ன இன்புட் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள். வெயிட் பண்ணி அடுத்து யார் யார் வர்றான்னு பார்த்து நம்ம அதை பற்றி பேசலாம். Thank you, thanks for வாட்சிங். பாய்.